புலியால் மாய்ந்த பார்ப்பனன். ஒரு காட்டில் ஒரு கிழட்டு புலி இருந்தது. அது போதுமான பலம் இல்லாததால் உணவு தேட முடியவில்லை. ஓர் ஏரிக்கரையில் போய் நீராடிவிட்டு கையில் தருப்பை புல்லும் ஒரு தங்கக் காப்பும் வைத்துக் கொண்டு உட்கார்ந்திருந்தது. அப்போது வேதம் படித்த பார்ப்பனன் ஒருவன் அந்த வழியாகப் போய்க் கொண்டிருந்தான். அவனை அந்த புலி கூப்பிட்டது. அந்தணா, இதோ பார். இந்தக் காப்பை உனக்குத் தருகிறேன். இங்கே வா என்று புலி கூறியது. தங்கக் காப்பைக் கண்டவுடன் பார்ப்பனனுக்கு ஆசையுண்டாகிவிட்டது. ஆனால் புலியின் அருகில் செல்லவும் பயமாயிருந்தது. புவியாரே, தாங்கள் மிகவும் கொடியவராயிற்றே. மனிதர்களைக் கொன்று தின்பதே உமது தொழிலாயிற்றே. அதை விட்டுவிட்டு எப்போது தானம் செய்யக் கிளம்பினீர் என்று தூரத்தில் நின்று கொண்டே பார்ப்பனன் கேட்டான். அதற்கு அந்த புலி, ஏ பார்ப்பனனே, என்னை பார், நானோ கிழப்புலி ஆகிவிட்டேன். எனக்கு பல்லும் இல்லை, நகமும் இல்லை. பாவம் செய்வதை விட்டுவிட்டு இப்போது தானம் செய்து புண்ணியம் தேட ஆசை கொண்டு வீட்டேன். பயப்படாதே. இதோ இந்த ஏரியில் இறங்கித் தலைமுழுகிச் சுத்தமாக வந்து இந்தக் காப்பை வாங்கிக் கொண்டு போ என்று கூறியது. நல்லதென்று பார்ப்பனன் ஏரிக்குள் இறங்கினான். ஏரி ஒரே சேறும் சகதியுமாக இருந்தது. சேற்றில் கால்கள் அழுந்திச் சிக்கிக் கொண்டான் பார்ப்பனன். என்ன செய்வதென்று தெரியாமல் அவன் திகைத்துக் கொண்டிருந்தான். அதைக் கண்ட புலி, ஆ, சேற்றில் சிக்கிக் கொண்டாயோ? இதோ நான் உன்னை வெளியில் எடுத்து விடுகிறேன் என்று சொல்லி அவன் மீது பாய்நீதது. தன் முன்னங்காலால் அவனை அறைந்து கொன்றது. அவனுடைய இரத்தத்தைக் குடித்து அது பசி ஆற்றிக் கொண்டது. முன் யோசனை இல்லாமல் கண்டவற்றில் ஆசை கொள்வது ஆபத்தையே உண்டாக்கும்.